அர்ச்சுனாவின் சர்ச்சைக்குரிய கேள்வி, முகத்திற்கு நேரடி பதிலடி கொடுத்த சிங்கப்பெண். கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை, தொடரும் சோதனை நடவடிக்கை. மஹிந்தவின் பாதுகாப்பு காவல்துறையினர் வெளியிட்டுள்ள தகவல். விட்டு பிரிந்த 116 பணியாளர்கள், கடும் கவலையில் மஹிந்த. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கொட்டி தீர்க்கப் போகும் மழை. அனுர அரசின் மற்றுமொரு எம்பியின் பட்டம் குறித்து வெடித்தது சர்ச்சை. தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குழப்பம், மாவையை கடும் தொனியில் எச்சரித்த சாணக்கியன். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் தாக்கி வார்த்தைகளை பிரயோகிக்க முடியாது என நகர அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதிப்பணிப்பாளரான பெண்ணொருவர் பதிலடி கொடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற முதலாவது அபிவிருத்தி கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் பதிலளித்த பெண் அதிகாரி, தங்களது பதவிக்கு ஏற்ற கல்வி தகமையுடன் தான் நாங்கள் அனைவரும் இந்த கலந்துரையாடலுக்கு வந்துள்ளோம். இந்த அபிவிருத்தி திட்டத்திற்கான அனைத்து வேலை திட்டங்களும் முறைப்படியே நடக்கவுள்ளது. அதற்கான அறிக்கைகளை எமக்கு சமர்ப்பிக்க முடியும் என குறித்த பெண் அதிகாரி பதிலளித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் அரிசி தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று தினம் சுமார் 75 சுற்றிவளைப்புகள் நடாத்தப்பட்டதாக அதன் பணிப்பாளர் அசேல பண்டார குறிப்பிட்டுள்ளார். மேலும் இனிவரும் காலங்களில் வார இறுதி நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் சுற்றி வளைப்புகளை நடாத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு சந்தைக்கு வருவதால் அரிசியின் விலை குறைந்துள்ளதோடு சில பிரதேசங்களில் நெல் விலையும் குறைவடைந்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் அரச வர்த்தகர் கூட்டுத்தாபனத்தில் 5200 மெட்ரிக் டன் நாட்டரிசியை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் இதன் முதல் தொகுதி இம்மாதம் 19ஆம் தேதி இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பில் எவ்வித குறைப்பும் மேற்கொள்ளப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டதன் பின்னரே அவருக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை 60ஆக மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு தொடர்பில் அவ்வப்போது ஆராயப்பட்டு அவர்களுக்காக ஒதுக்கப்படும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை உத்தியோகத்தர்களின் வருடாந்த செலவு 1100 மில்லியன் ரூபாவாகும் என காவல் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வருடாந்தம் 326 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 24,000 காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதற்கு முன்னர் சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு பிரிவுகளில் பணியாற்றிய 2000 காவல்துறை உத்தியோகத்தர்கள் தற்போது பொது கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக கடமையாற்றியிருந்த 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நேற்று தங்களது கடமைகளை நிறைவு செய்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவிலிருந்து நீக்கப்பட்ட 116 பாதுகாப்பு பணியாளர்களும் தமது வெளியேற்றத்திற்கான முன்னர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரின் மனைவியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளனர். இதுகுறித்த பதிவொன்றை மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அரசாங்கம் மேற்கொண்ட மறு ஆய்வுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த 116 பேர் நீக்கப்பட்டனர். மனிதவளத்துறைக்கு பொறுப்பான துணை காவல்துறை அதிபர் ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு இந்த முடிவை தெரிவித்தார். இதனையடுத்தே தங்கள் கடமைகளை முடித்து வெளியேறுவதற்கு முன்னர் பாதுகாப்பு பணியாளர்கள் முன்னாள் ஜனாதிபதியுடன் ஒரு சுமூகமான உரையாடலை நடாத்தினார். அத்தோடு அவருடன் ஒரு குழு புகைப்படத்தையும் எடுத்துக் கொடுத்தனர். இந்த நிலையில் தமது எக்ஸ் பக்கத்தில் மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கையில், பல ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நிழலைப் போல என்னுடன் நின்று என் உயிரையும் என் குடும்ப உறுப்பினர்களின் உயிரையும் பாதுகாத்தீர்கள். உங்கள் தியாகங்கள், விசுவாசம் மற்றும் சேவை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் ஆழ்ந்த மரியாதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் கரையோர பிரதேசங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது பட்ட தகுதியை நிரூபிக்க முடியாமல் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள நிலையில் ஆளும் அனுர அரசின் மற்றுமொரு எம்பியின் பட்ட தகுதி தொடர்பிலும் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவன் ஜெயவீரவின் கல்வி தகமை தொடர்பிலேயே சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. பொதுத் தேர்தல் பிரச்சார காலத்தில் தன்னை பொறியியலாளர் என்று அவர் விளம்பரப்படுத்தியிருந்தார். ஆனால் தற்போது நாடாளுமன்ற இணையதளத்தில் கல்வி தகுதி டிப்ளோமா பெற்றவர் என்றும் தொழில்முறை தகுதி உதவி பொறியியலாளர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தற்போதைய நாடாளுமன்றத்தில் கல்வி தகுதியை முன்வைத்து மோசடி செய்தவர்கள் ஏராளம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் வி பெரேரா தெரிவித்துள்ளார். இதன்படி 6 போலி வைத்தியர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக
தகவல்கள் தெரிவிக்கின்றன என அவர் கூறியுள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிற்கு பின் முதன்முறையாக மத்திய குழு கூடியுள்ளது. 10 மணியளவில் கூட்டத்தை நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் வருவதற்கு தாமதமாகியதால் கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு செயலாளர் முற்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது மாவை சேனாதிராஜா வந்த பின்னர் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கோரிய போது அவர் பதவி விலகிவிட்டார். அவரின் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது, எனவே உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு ரா சாணக்கியன் கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். மாவைக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி வருவீர்களா என கேட்குமாறு சிவமோகன் தெரிவித்த போது, இது கோல் சென்டர் அல்ல, கட்சி, உங்கள் வைத்தியசாலை அல்ல இது என்று சாணக்கியன் பதிலளித்துள்ளார். அவர் மாத்திரமல்லாமல் ஏனைய சில உறுப்பினர்களும் கூட்டத்தை உடனே ஆரம்பிக்குமாறு கூறிய நிலையில் சிவமோகனுக்கும் அவர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தை சிரேஷ்ட உபதலைவர் தலைமையில் உடனடியாக நடத்துங்கள், அல்லாவிடில் குழப்புபவர்களை வெளியேற்ற வேண்டி வரும் என பீட்டர் இளஞ்செழியனும் தெரிவித்திருந்தார். தனது நிலைப்பாட்டில் சிவமோகனும் விடாப்பிடியாக நின்றமையினால் நீண்ட நேரமாக கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் வாக்குவாதம் நீடித்தது. சிவமோகனுக்கு அருகில் எழுந்து சென்ற சுமந்திரன் அவரை சமாதானப்படுத்திய போதும் அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் 10:45 மணியளவில் கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்திருந்த நிலையில், உங்கள் தலைமையில் கூட்டத்தை நடாத்த முடியாது மாவை ஐயா, எனவே அந்த கதிரையில் இருக்க வேண்டாம், இந்த பக்கம் இருங்கள் என்று ரா சாணக்கியனை பொருட்படுத்தாது அவர் முன்பகுதியில் உள்ள இருக்கையில் சென்று அமர்ந்தார். அதன் பின்னர் கூட்டத்தில் அமைதி ஏற்பட்டதுடன் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.